ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னா அதுதான் பலகத்துறை ஜும்மா பள்ளிக்கு முன்னுக்கு. நாங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அதுதான் மஹா ஓயா கடலோட கலக்கிற இடம். வாங்க போய்ட்டு பார்க்கலாம்.
இங்கே வந்து போர்டில் போட்டிருக்கு புறத்தோட்ட Kochchikade. ஆனால் எங்கள் ஆக்கள்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா பலகத்துறை ஜும்மா பள்ளிண்டு. ஆனால் என்னமோ எங்களை மகோயா வந்து கலக்கிற இடத்தை பார்க்க வந்திருக்கிறோம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
கஷ்டப்பட்டு இங்கே வரைக்கும் வந்தோம். ஆனால் அவங்கள முகக்கடை செல்ல ஆற்று வாங்கிட்டேன். இங்கே எல்லாரும் கடலும் ஆறும் கலக்கிற இடத்துக்கு ஆற்று வழினா சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே செல்வோம் நாங்களும். இந்த வீடியோ முடிகிறதுக்கு முந்தி அதுக்கு சரியான பேர் என்ன நாங்கள் சொல்கிறோம். ஆற்று வாக்கி போப்பா தேலா போய்த்து என்னை ரோட்டை மூட்டி வச்சுக்கிறாங்க, ரோட் செய்கிறாண்டு. அப்புறம் என்னை கடல்கிட்ட வந்தோம். இன்னொரு அங்கிள் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னார் வேறு ரோடு உண்டு. அவரும் வலையெல்லாம் செஞ்சு கொண்டிராரு மீன் பிடிச்சிறதுக்கு. மீன் பிடிச்சிற ஏரியா உண்டாய்க்கும். போகலாம். இதுதான் எங்கட ஆறு. ஆனால் எங்கட ஆறுண்டா இப்படி இல்லை, நிறையா கல் முத்து மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டு தான் இரு. ஆனால் இங்கன்னா தண்ணி லைட்டாக நின்ற மாதிரி தான் இருக்கு. நாங்கள் என்ன ஆற்று வைக்கு வரல, அங்கே போகலாம், நான் பார்த்துட்டு போகலாம். கடல் தெரிப்படுது. இது பார்த்தா கடல் தெரிப்படுதுங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் முதல்ல ஈர மாதிரி தான் இருக்கு எங்கட ஆற்றுல. பாஞ்சி பார்க்குற பாஞ்சாதான் தெரியுமாண்டா, பாஞ்சி வாருங்கோ.
ஆத்துவாய்க்கு சரியான பேர் வந்து முகத்துவாரம் அலிமுகம்னு சொல்கிறாங்கன்னு நினச்சிறேன். அதோட இன என்னமோ ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு நினச்சிட்டேன். அதனால தான் பாட்டெல்லாம் போட்டு வச்சு டெக்கரேட் பண்ணிடுறாங்க. இந்த பாட்டு எங்களோட வீடியோ ஃபுல்லாக போகும். நீங்கள் ஒன்றும் நினச்ச வேணாம், அது வந்து அவங்க போட்ட பாட்டு.
இதுதான் ஆறு, இதுதான் இப்ப இது ரெண்டும் சேரது தான் காட்ட வந்துக்கிறோம். அதுதான் ஆத்துவாய். இது வந்து Kochchikade யில தான் இருக்குது. என்னமோ பார்த்துக்கோங்க, பார்த்திக்க மாட்டீங்கன்னு நினைச்சிரு. இன்னைக்கு என்ன நேரமா தெரியல, மைக்கும் வேலை செய்தில்ல, இங்கெல்லாம் பாட்டும் போட்டிருக்குது, காகம் வேற வராது, அதனால பேசுறது சரியா கேட்காது, கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க. இந்த வலைக்கும் இந்த இடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து சீசனை மீன் பிடிக்கிறதா, சீசன் முடிஞ்சிடுச்சாம். அதனால வலைய களியை காய வச்சிருக்குங்க கொண்டு வந்துக்கிறாங்க. இப்போ காய வச்சு எடுத்து வச்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே இறாலாம் நல்லா விலை குறவாயிருந்துச்சு, நாங்கள் வாங்கினோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு வீடியோ பண்ணிக்கொள்ள எல்லாம் போயிடுச்சு. வீடியோ பண்ணி தான் உங்களுக்கு காட்டேன். இதுதான் ஆத்துவாய், அதாச்சு களிமுகம் ரெண்டு சேர்ற இடம். இப்போ நாங்கள் என்ன பண்ணி பார்க்க போகிறோம்டா, அதுதான் இப்போ ஆத்தண்ணி கடல்ல சேர்றதுனால அது நல்ல தண்ணி டேஸ்டாக வருதா இல்லை உப்பு டேஸ்டாக வருதான்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் நல்லா பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் தண்ணி அவ்வளோ உப்பு டேஸ்டாக இருக்கல, கடல் தண்ணி மாதிரி காரமும் இல்லை, அவ்வளோ உப்பும் இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி தான் இருக்கு. அந்த அவ்வளோ உப்பு டேஸ்ட் இல்லை. ஆனால் வாயில குளிக்கலாம் வேண்டாம், டேஞ்சரா. அந்த ஆத்துவாய்க்கு அடியால நீரோட்டம் பண்ணிக்கலாம், அதனால நிறைய பேர் அடிபட்டு போறாங்களாம். அதனால நாங்கள் குளிச்சல, நான் குளிக்க ரெடியாகி தான் வந்தோம் நாங்கள். ஆனால் ஏழா போயிட்டு என்னமோ நேரம். அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. எல்லாரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், பாய்.